அனைவருக்கும் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து udhayasankar. இந்த வாரம் ஜெயகாந்தன் வாரம். தமிழ் இலக்கியத்தில் இரண்டே இரண்டு பேர்தான் ஞானபீட விருதை பெற்றிருக்கிறார்கள். ஒருவர் அகிலன், மற்றொருவர் ஜெயகாந்தன். ஜெயகாந்தன் சாகித்ய அகாடமி விருதும் பத்மபூஷன் விருதையும் பெற்றிருக்கிறார். பொதுவாக ஜெயகாந்தன் கதைகளை பற்றி சொல்லும்போது உரத்த குரலில் அவருடைய கதைகளில் அவர் பேசுகிறார் என்றும், கதைக்கு வெளியில் நின்று அவர் சண்டமாருதம் செய்கிறார் என்றும் விமர்சனங்கள் இருந்தாலும், மிக முக்கியமாக வாசகர்களை வாசகர்கள் சிறுகதை அல்லது இலக்கியம் பக்கம் திருப்பியதில் அவருடைய கதைகளுக்கு மிக முக்கியமான பங்கு உண்டு. அவருடைய இந்த கதை அவருடைய வழக்கமான உத்தியிலிருந்து மாறுபட்ட மிக யதார்த்தமான ஒரு கதை, முன்னிலவும் பின் பனியும் என்ற கவித்துவமான தலைப்பில் உள்ள கதை. இந்த கதையை வாசிக்கும்போது எனக்கு கி ராஜநாராயணனுடைய நினைவும் கு அழகிரிசாமியினுடைய நினைவும் தானாக வந்தது. இனி கதைக்கு போகலாம். முன்னிலவும் பின் பனியும். கிராமத்துக்கே அவங்க பேர் மறந்துருச்சு. பெரிய கோனாறு, சின்ன கோனாறு, இப்படித்தான் அவங்க பேரை வந்து எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. சின்ன கோனாரோட அண்ணங்கிறதுனால தான் பெரிய கோனாருக்கு மதிப்பு. பெரிய கோனாறு ரொம்ப மதிப்போட செல்வாக்கோட வாழ்ந்த காலமெல்லாம் முடிஞ்சிருச்சு. அந்த வாழ்வினுடைய மிச்சமாக தான் அவர் முந்திரி தோட்டத்தில் ஒரு குடிசையை போட்டு அங்கே தனியாக இருக்கார். சாப்பாட்டு நேரத்துக்கு மட்டும் தம்பி வீட்டுக்குள்ளே வருவார். மற்ற நேரங்களில் எல்லாம் அந்த குடிசையில் தான் அவர் இருப்பார். முப்பது வருஷத்துக்கு முன்னாடி அவருடைய மனைவி இறந்த உடனேயே உறவு அப்படிங்கிற ஒரு சுமையை அவர் இறக்கி வச்சிட்டார். ஆனால் அவங்களுக்கு அஞ்சு வயசு பையன் ஒருத்தன் சபாபதின்னு இருந்தான். அந்த பையனை வந்து பையனையும் இவர் கவனிக்கலை மனைவி போனதுமே. ஆனால் தம்பி சின்ன கோனார் தான் அந்த பையனையும் தன்னோட நாலு பையனோட ஐந்தா அஞ்சாவது பையனாக சேர்த்து வளர்க்குறாரு. ஆனால் சபாபதி பொறுப்பு இல்லாமல் வளர்றான். அவன் இரண்டாவது உலக யுத்தம் நடக்கும்போது யார் சொல்கிறதையும் கேட்கறதில்ல. அதோட ரெண்டாவது உலக யுத்த காலத்தில் வியாபாரம் செய்கிறேன்னு சொல்லி பெரிய கோனாருக்கு இருந்த சொத்துக்களை பூரா அழிச்சிடுறான். பெரிய கோனாரு அத்தோட மனமொடிஞ்சு போயிடுறாரு. திடீர்னு சபாபதி ஒரு நாள் பட்டாளத்துக்கும் ஓடி போயிடுறான். உடனே மிலிட்ரியில் போய் சேர போயிடுறான். உடனே அன்னைக்கு முழுக்க உட்கார்ந்து கோனாறு அழுதார். பெரிய கோனாறு அழுகிறார். சரி, இனி இந்த வாழ்க்கையில் என்ன இருக்குது, எல்லாம் போயிடுச்சு அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவர் வந்து பண்டரிபுரம் போகிற கோஷ்டியோடு சேர்ந்து ஊர் ஊராக போய் யாசகம் பண்ணி யாரும் யாரும் ஊர் பேர் தெரியாத அனாதையாக நாம் இறந்துடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவர் வந்து கிளம்பி போகும்பொழுது எதிர வந்த தம்பி சின்ன கோனார் அவர் காலில் விழுந்து, நான் உனக்கு என்ன தப்பு பண்ணேன், நீ இப்படி போகலாம், இப்படி செய்யலாமா, நான் இல்லைன்னு நினச்சிட்டியா, செத்து போயிட்டேன்னு நினச்சிட்டியா, அவன் சபாபதி சொத்து அழிய ஏதோ அழியணும்னு இருந்திருக்கு, அதை சபாபதி அழிச்சிட்டு போயிட்டான், அவ்வளோதான். அது இனி இதுக்கு வந்து நான் இல்லையா உனக்கு, நீயும் அண்ணியும் தானே என்னை வளர்த்தீங்க அப்படின்னு சொல்லி அவர் காலில் விழுந்து கதறி மறுபடியும் அண்ணனை கூட்டிகிட்டு வந்துடுறாரு. அதுக்கப்புறம் தான் அந்த தோட்டத்துக்கு நடுவில் ஒரு குடிசையை போட்டு அங்கேயே அவர் வந்து குடியிருக்க ஆரம்பிக்கிறாரு பெரிய கோனார். இதுக்கு இடையில சபாபதி மனம் மாறி அப்பாவை பார்க்குறதுக்கு ஊருக்கு வாரான். அப்புறம் திரும்ப அடிக்கடி வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறான். அப்போ கண் பார்வையெல்லாம் மங்கிருச்சு பெரிய கோனாருக்கு. அவர் பையனோட கையை பிடிச்சிக்கிட்டு சொல்கிறாரு, தம்பி உனக்கு கண்ணா கல்யாணம் க கட்டி வைக்கலாம்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறார். சொன்ன உடனே சபாபதியும் சொல்கிறான், கட்டிக்கிட்டா போச்சு, அது என்ன அங்கே குவார்ட்டர்ஸ் தராங்க, குடும்பத்தோடு போயிருக்கலாம், பொண்ணு பார்த்து வச்சிருக்கியா அப்படின்னு கேட்குறாரு. அட போடா, பொண்ணுக்கு தானா பஞ்சம், உன் சின்ன நைனா கிட்ட சொன்னால் எத்தனை பொண்ணு வேணாம், எத்தனை பொண்ணு பொண்ணு வேணும்னு கேட்பானே அப்படின்னு அவர் சிரிப்போட சொல்கிறார். அதுக்கப்புறம் இப்போ தஞ்சாவூரில் பொண்ணு பார்த்து சபாபதிக்கு கல்யாணம் முடிச்சு வைக்கிறாங்க. சபாபதியும் வருஷத்துக்கு ஒரு தடவை தான் மனைவியோட வந்து பெரியவரை கண்டுட்டு பெரிய கோனாரை பார்த்துட்டு தங்கி ஒரு மாதம் தங்கி இருந்துட்டு போகிறது வழக்கமாக இருந்துச்சு. இப்போது மறு கண் பார்வை சுத்தமாக இல்லை, முழுக்க இருண்டு போயிருச்சு. கண்ணில் கண்ணுக்கு முன்னாடி என்ன இருக்குன்னே அவருக்கு இப்போ தெரியலை. ஆனாலும் கூட அவர் வந்து உயிரை கையில் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறது எதுக்காகன்னா, சபாபதி மீனா ரெண்டு பேரினுடைய மகன் பாபு, தன்னுடைய பேரக்குழந்தை பாபுக்காகத்தான். பாபு ஒவ்வொரு வருஷமும் வந்து ஒரு மாதம் அவரோட தங்கி இருப்பான். அந்த முப்பது நாளுக்காக அவர் வந்து வருஷம் முழுக்க வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாருன்னு சொல்லலாம். பாபு அப்படின்னு அவர் நினச்ச உடனேயே அவருடைய குருட்டு கண்கள் அப்படியே இடுங்கி கன்னங்கள்லாம் கண்ண சுருக்கமெல்லாம் அப்படியே விரிஞ்சு பொக்கைவாய் புன்னகையோட அப்படியே உயர வானத்தை பார்த்துக்கிட்டு இருப்பார். ஏதோ அந்த பார்வையின் வழியாக பாபுவினுடைய தோற்றம் அப்படியே தெரிகிற தெரியும்னு அவர் நினைப்பார். அது வந்து அந்த உருவம் வந்து இவரை தொடுகிற மாதிரியும் அந்த தொடுதலில் ஒரு குளிர்ந்த ஸ்பரிசம் கிடைப்பது மாதிரியும் அவருக்கு தோணும். அது அப்படியே கையை நீட்டிக்கிட்டு கிழவர் மேலே வந்து கட்டி அணைச்சிக்கிடும். உடனே இவர் பாபு அப்படின்னு உணர்ச்சி வசப்படுவார். இதெல்லாம் மாயத்தோற்றம்னு தெரிஞ்சால் கூட அவருக்கு வந்து இதை அப்படி நினச்சி பார்க்கறதுல அவருக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி இருக்கும். அவர் தான் பாபுவை பார்த்ததே இல்லையே அப்படின்னா, ஆனால் உண்மைதான். ஆனால் அவருக்கு வந்து பாபு அப்படிங்கிறத ஒரு குழந்தை, அது வந்து தன் குழந்தையாக தன் குழந்தையின் முகம்தான் தெரியணுமா என்ன, அந்த குழந்தையின் மீது பாசத்தை வந்து அவர் கொண்டாடுறாரு. அது ஒரு பக்தியாக அவருக்கு தோண்டி தோணுது. அப்போது அவர் வந்து பாபு போன வருஷம் வந்திருக்கும்போது பாபு வளர்ந்துட்டான், என்ன பேச்சு பேசுகிறான் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனால் ஒரு வார்த்தை கூட பெரியவருக்கு புரியலை. அவன் ஹிந்தியில் இல்லை பேசுகிறான். உடனே ஒரு வார்த்தை கூட தமிழ் தெரியாமல் என்ன வளர்ப்பு அப்படின்னு அவர் வந்து சும்மா மனசுக்குள்ளே அவர் சலிச்சுக்கிறார். ஆனாலும் பாபுவை பேச சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு. உடனே பாபுவை மாதிரி சுத்தமாக ட்ரெஸ் பண்ணி காலில் செருப்பு போட்டு அமைதியாக உட்காந்துருக்க இங்கே இருக்கிற பிள்ளைகள் யாருக்காவது தெரியுமா அப்படின்னு பாபு வந்து அவரை வந்து தாதா அப்படின்னு கூப்பிடுவான். அவர் அவனை இல்லைப்பா தாதா இல்லைப்பா தாத்தையா சொல்லு தாத்தையா அப்படின்னு அவர் சொல்லி கொடுத்தாலும் அவன் நை நை தாதா நை நை தாதா அப்படின்னு அவன் அவருக்கு ஹிந்தி தா ஹிந்தி சொல்லி கொடுப்பான். உடனே வந்து அவருக்கு பாபுவை பார்க்காம உடனே அவன் வந்து அவர் அவங்க அம்மா வந்து சொல்கிறாங்க, மீனா வந்து சொல்கிறாங்க, பக்கத்து வீட்டில் ஒரு சர்தார் இருக்கார், அவர் தான் வந்து இவனுக்கு வந்து தாதான்னு சொல்லி கற்றுக் கொடுத்துருக்கிறாரு, அவர் வீட்டிலே தான் கிடப்பான் அப்படின்னு சொன்ன உடனே அவரும் வந்து பாபுவை விட்டு பிரிய முடியாது. அவரும் சொல்லியிருப்பார், ஊருக்கு போயிட்டு திரும்ப சீக்கிரம் வந்துடுங்க அப்படின்னு சொல்லியிருப்பார். ஒவ்வொரு தடவை பாபு வந்துட்டு போகும்போதும் அவருக்கு ஒரு வயசு கூடுது அப்படிங்கிறதும் தனக்கு ஒரு வயசு கழியுதுங்கிறதும் அப்படிங்கிற வருத்தம் கிழவருக்கு நெஞ்சில் நெஞ்சை அடைச்சிக்கிட்டே இருக்கும். அடுத்த தடவை வரும்போது நான் இருக்கணும் இல்லையோ அப்படின்னு அவர் சொல்லிக்கிட்டே இருப்பார். ஆனால் இந்த முறை மீனாவுக்கு பேர்காலம், குழந்தை பேர். சபாபதி மனைவியை நேராக தஞ்சாவூருக்கு கூட்டிகிட்டு போய் விட்டுறான். இங்கே கிடந்து கிழவர் தவியாக தவிக்கிறாரு. ஜபல்பூரில் இருந்து தஞ்சாவூருக்கு இந்த ஊர் வழியாக தானே போனோம், முன்கூட்டி கடி கடியில் கடிதம் போட்டிருந்தா நான் போய் ஸ்டேஷனில் போய் பார்த்துட்டு வந்திருப்பேன்ல, ரயில்வே ஸ்டேஷனில் அப்படின்னு அவர் வந்து சொல்கிறார். அதை எழுதவும் சொல் சொல்கிறார், சின்ன கோனார் மூலமாக எழுத சொல்கிறார். உடனே சபாபதி வந்து ஒன்றும் கவலைப்படாதீங்கப்பா, மன பொண்டாட்டியை கூட்டிகிட்டு திரும்ப போகும்போது நான் கிராமத்துக்கு வந்து ஒரு மாதம் தங்கிட்டு போகிறேன் அப்படின்னு சமாதானம் சொல்லி எழுதியிருக்கிறான். உடனே பாபு வருவான் பாபு வருவான்னு பிள்ளைகள், வீட்டு பிள்ளைகளும் கோனாரும் பெரிய கோனாரும் அப்படியே நாட்களை எண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க.
பாபு கோனார் வீட்டுக்கு எதிராக ஒரு ஆந்தல் கம்பம் இருக்கும், விளக்கு கம்பம் இருக்கும். சீமெண்ணெய் விளக்கு தான் எரியும். அந்த சீமெண்ணெய் விளக்கு கிட்டத்தட்ட அறுபது வருஷத்துக்கு முன்னாடி பெரிய கோனாரும் அதுக்கு பின்னாடி சின்ன கோனாரும் ராந்தல் கம்பத்தை சுற்றி விளையாடி இருக்கிறாங்க, கண்ணாமூச்சி விளையாடி இருக்கிறாங்க. முப்பது வருஷத்துக்குள்ள முப்பது வருஷங்களில் அவங்க பிள்ளைகள் விளையாடி இருக்கிறாங்க. இப்போது அவங்க பேர பிள்ளைகள் விளையாண்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ தான் வந்து திண்ணையில் வந்து வீட்டு திண்ணையில் படுக்கையை விரிக்கிறாரு சின்ன கோனார். அப்போ தாத்தா தாத்தா அப்படின்னு ஓடி வர்றான் ஒரு பையன். யாரா அவன்? அடடே தம்பையாவா, ஏண்டா கண்ணு நீ போய் விளையாடலையா அப்படின்னு கேட்குறாரு சின்ன கோனார். இல்லை நான் விளையாடலை, எனக்கு கதை சொல்லு தாத்தா அப்படின்னு சொன்ன உடனே, கதை இருக்கட்டும், பெரிய தாத்தா ஊருக்கு ப பெரிய தாத்தா வீட்டுக்கு போயிட்டாரான்னு பாரு அப்படின்னு. அவர் எப்போவோ போயிட்டாரே அப்படின்னு சொன்ன உடனே, தம்பையா யாருன்னா சின்ன கோனாருடைய இறந்து போன மகளின் மகன், ஒரே பேரன். அந்த தாயில்லா குழந்தைங்கிறதுனால வீட்டில் எல்லாரும் வந்து அவன் மேலே ரொம்ப அன்பாக இருப்பாங்க அவனுக்கு. ஆனால் மற்றவர்களை பொறுத்த பெரிய கோனாரை பொறுத்த வரைக்கும் யாரோ சின்ன கோனாரோட பெரிய ப பேரப்பிள்ளையில் ஒரு வய அப்படிங்கிறது மட்டும்தான் அவருக்கு தெரியும். அவரை பொறுத்த வரைக்கும் அவருக்கு பாபு மட்டும்தான் வசதி. உடனே இந்த பையன் தம்பையா வந்து சின்ன கோனார்கிட்ட கேட்குறான், தாத்தா உனக்கு பெரிய தாத்தா கிட்ட பயமாக இருக்கா அப்படின்னு கேட்குறான். பயம் இல்லைடா, மரியாதை. அவருக்கு தான் கண்ணு தெரியாத, நீ சுருட்டு குடிக்கிறேன்னு அவர் எப்படி பார்ப்பாரு? அவருக்கு கண்ணு தெரியலன்னா என்னடா, எனக்கு கண்ணு தெரியுதில்ல, அவர் எது எதிர சுருட்டு குடிச்சு எனக்கு பழக்கம் இல்லை. சரி நீ போய் விளையாடுன்னு சொன்ன உடனே இந்த பையன் சொல்கிறான், நான் நாளைக்கு தான் விளையாடுவேன். ஏன்டா நாளைக்கு என்னடா? இல்லை இன்னைக்கு, நாளைக்கு சபாபதி மாமா வராங்க, அவங்க வந்தப்புறம் பாபுவோட விளையாடுவேன் அப்படின்னு சொன்ன உடனே சின்ன கோனாரு சொல்கிறாரு, அடடே உனக்கு தெரியாதாடா, அவன் அந்த இந்திக்கார பையலும் அவன் அப்பனும் நம்மளெல்லாம் ஏமாற்றிட்டானுங்க, அவங்க வரல, அதான் பெரிய தாத்தாவுக்கு ரொம்ப வருத்தம் அப்படின்னு சொன்ன உடனே, ஐயா பொய் பொய் நீ சும்மானாச்சும் சொல்கிற அப்படின்னு தம்பையா சொல்கிறான். பொய் இல்லடா நெசந்தான், சாயங்காலம் கடுதாசி வந்துச்சே அப்படின்னு சொன்ன உடனே, எங்கே கடுதாசியை காட்டு, கடுதாசி பெரியவர்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்கிறாப்புல பெரிய சின்ன கோனார். உடனே நான் போய் பார்க்க போகிறேன்ட்டு அவன் ஓடுதான். அங்கே போனால் பெரிய கோனார் நெருப்பை பற்ற வச்சு முந்திரி கொட்டைகளை சுட்டு அதை உலக்கையால் தட்டி அந்த பருப்புகளை எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. அவருக்கு இப்போ எதிர போய் இவன் நிற்கிறான், தம்பையா போய் நிற்கிறான். பெரிய கோனார் நிமித்தி ம முகத்தை நிமித்தி தம்பையாவை பார்க்குறாரு. பார்க்குறாருன்னு அவரை பார்க்குற சத்தம் கேட்டு அவர் என்னன்னு பார்க்குறாரு. பார்த்த உடனே தம்பையா வந்து கேட்குறான், என்ன தாத்தா இது முந்திரி பருப்பு எடுத்துக்கிட்டு இருக்கீங்க? ஆமாடா, நான் நாளைக்கு அதிகாலையில் வர்ற ட்ரெயினில் வாரானா, அதான் அவங்ககிட்ட ஸ்டேஷனில் போய் பார்த்து இந்த முந்திரி பருப்பெல்லாம் கொடுக்கறதுக்காகத்தான் நான் உடச்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாப்புல தம்பையா. அப்படியா அப்படின்னு அப்போ நானும் உடச்சி தரேன் அப்படின்னு சொல்லி அவன் வந்து கீழே உட்காந்து உடைப்பான். அவன் உடைக்கும்போது அவர் வந்து சொல்லுவார், ஏய் அவன் பாபு நம்மளை ஏமாத்த பார்த்தாலும் நான் விடுவேனா, நான் ஸ்டேஷனில் போய் திடீர்னு பார்த்து அவங்கிட்ட இந்த ப முந்திரி பருப்பெல்லாம் கொடுத்துட்டு வருவேன் அப்படின்னு சொல்லுவார். சொல்லிக்கிட்டே ப பருப்பை உடைக்கும்போது அவருக்கு ஒரு திடீர்னு சந்தேகம் வரும். தம்பையா ஒரு வேளை இதை திங்கிறானோ, பருப்பை எடுத்து திங்கிறானோ தெரியாமல் அப்படின்னு நினச்சிக்கிட்டு சொல்லுவார். இப்போ தம்பையா கொட்டை கொஞ்சமாக தான் இருக்கு, நீ திங்காத அப்படின்னு சொல்லுவார். உடனே அவன் சொல்லுவான், எனக்கு வேண்டாம் தாத்தா, கண்ணுசாமி என்னை பார்க்க வச்சு தின்னான், அதனால் அவனுக்கு வயிற்று வலி வந்துருச்சு, சாயங்காலம் கூட பாட்டி அவனுக்கு கஷாயம் கொடுத்துச்சே அப்படின்னு தம்பையா சொல்கிறான். சொன்ன உடனே இவருக்கு பெரிய கோனாருக்கு, நீ இதெல்லாம் பாபுவுக்கு தானே பார்த்து பார்த்து பொறுக்கி வச்சியா, எல்லாம் பெருசு பெருசாக இருக்கே அப்படின்னு அவன் தம்பையா கேட்குறான். ஆமாம், நீ நான் தான்டா பொறுக்கி வச்சேன், கண்ணுசாமி வந்து நான் இல்லாத நேரத்தில் திருடிட்டு போயிட்டான்னு பெரியவர் சொல்லிக்கிட்டே, சரி நீ ரெண்டு எடுத்து சாப்பிட்றான்னு சொன்ன உடனே அவன் தம்பையா வந்து புரியலை, ஏன் முதல்ல வேணாங்கிறாரு அப்புறம் திரும்ப சாப்பிடுங்கிறாரே அப்படின்னு. உடனே இவன் வந்து விளையாட்டுத்தனமாக சொல்கிறான், ஏன் தாத்தா என்னை திங்க சொல்கிற, இல்லாட்டி பாபுவுக்கு நாளைக்கு வயிற்ற வலிக்கும்ல அப்படின்னு அவன் வந்து விளையாட்டுத்தனமாக பெரியவர்கிட்ட சொல்கிறான். உடனே அவருக்கு இவ்வளவு அறிவும் நல்ல குணமும் இருக்கக்கூடிய தம்பையாவை தாயில்லா குழந்தை அப்படிங்கிற எண்ணமும் வர வ வரவே அவர் வந்து பெரிய கோனார் தம்பையாவை சேர்த்து அணைச்சிக்கிறாரு. சரி நானும் உன் கூட ஸ்டேஷனுக்கு வரேன் தாத்தா அப்படின்னு அவன் வந்து அவருடைய பிடியில இருந்து விடுவிச்சுக்கிட்டு சொல்கிறான். டேய், விடிய காலையில் வண்டிடா, ப அது பனியில் இருட்டோடு நான் போவேன், நீ எப்படி வருவ, நீ எனக்கு இருட்டில் போய் பழக்கம் அப்படின்னு அவர் சொல்லுவார். நீ எதுக்கு தாத்தா இருட்டில் போகணும், நான் அந்த ராந்தல் விளக்கை எடுத்துக்கிட்டு நான் முன்னாடி போகிறேன், நீ என்ன என் கையை பிடிச்சிக்கிட்டே பின்னாடி வந்துரு அப்படின்னு அவன் சொல்கிறான். டேய் கெட்டிக்காரன் நான் கெட்டிக்காரன் தாண்டா நீ அப்படின்னு சொல்கிறாப்புல. உடனே நான் இங்கேயே படுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே ரெண்டு பேரும் அங்கேயே படுத்துக்கிறாங்க. முதல் கோழி நடுச்சாமம் கழிஞ்சு முதல் கோழி கோழி கூவுன உடனேயே பெரிய கோனார் ரயில்வே ஸ்டேஷன் போகிறதுக்காக எந்திரிச்சிடுறாரு. எந்திரிச்சு தம்பையாவையும் எழுப்புறாரு. அங்கேருந்து மூணு மைல் தூரம், கிட்டத்தட்ட அஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது ரயில்வே ஸ்டேஷன். உடனே ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படியே வந்து கிளம்பி அங்கே போகிறாங்க, எங்கள் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகிறாங்க.
ரயில்வே ஸ்டேஷனில் யாருமே இல்லை. ரயில்வே ஸ்டேஷன் தனியாக ஒரு ஆள் கூட இல்லாமல், ஆள் நடமாட்டம் இல்லாமல் தனியாக இருக்குது. காலையில் அதிகாலை பனி அப்படியே விழுந்துக்கிட்டே இருக்குது, குளிர் அடிக்குது. அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து போர்ட்டர் வந்து மணி அடிக்கும்போது பெரிய தாத்தா கேட்க பெரியவர் கேட்குறாரு, எவ்வளோ நேரம் நிற்கும் ட்ர வண்டி அப்படின்னு கேட்குறாரு. ஒரு நிமிஷம் அல்லது ஒன்றரை நிமிஷம் நிற்கும் அப்படின்னு அவன் சொல்லிட்டு போயிடுறாரு. சரி, ஒன்றரை நிமிஷம்தான், அதுக்குள்ளே பார்க்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவர் வந்து என்ன பண்ணுறாரு, தம்பையா வண்டி வருது, நீ அந்த கடைசியில் போய் நெல், வண்டி வந்த உடனே ஒவ்வொரு பெட்டியாக பார்த்துட்டு வா, நான் இங்கேருந்து இன்ஜின் வரைக்கும் ஓடி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்லிட்டு வண்டி அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போதே வண்டி உள்ளே வருது, சத்தத்தோடு வந்து நிற்கிது. அந்த பெரியவர் கிழவர் பாபு பாபு பாபுன்னு ஒவ்வொரு பெட்டி பக்கத்துலேயும் நின்று சத்தம் போட்டுக்கிட்டே இன்ஜின் வரைக்கும் ஓடுறாரு. தம்பையா இன்னொரு பக்கத்தில் இருந்து சவாதி மாமா, மீனா மாமி, பாபு அப்படின்னு சொல்லிக்கிட்டே அவன் ஓடி வரான். இந்த ரெண்டு பேர் ரெண்டு பேரும் ரெண்டு பக்கத்தில் இருந்து வந்து சந்திக்கிறாங்க. பாபு பாபுன்னு இன்ஜின் வரைக்கும் வந்துட்டாரு கிழவர். ஆனால் அவருக்கு பாபுவுக்கு ஒரு குருட்டு கிழவன் இப்படி வந்து தனக்காக அந்த பணியில் வந்து நிற்பான் அப்படின்னு அவனுக்கு தெரியுமா? தெரியாது. வண்டி புறப்படுறதுக்கான முதல் மணி அடிச்சிருச்சு. உடனே வந்து அவர் வந்து ஒரு நிமிஷம் தன்னோட குருட்டு கண்களால் இந்த பாபுவை பார்த்து அவனை தொட்டு ஸ்பரிசித்து அந்த இன்பத்தை அடையிறதுக்கு நமக்கு கொடுத்து வைக்கலையே அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. அந்த ஏமாற்றத்தை தாங்க முடியாமல் கிழவரோட கண்களில் கண்கள் கலங்குது. அப்போ அவர் வந்து வானத்தை பார்த்து சத்தமாக பாபு அப்படின்னு உரத்த குரல்ல கூவுறாரு. அந்த நேரத்தில் இன்ஜினுக்கு பக்கத்தில் இருந்த பெட்டியில் இருந்து ஒரு குழந்தை முகம் எட்டி பார்க்குது. பெரிய கோனார தாதா அப்படின்னு கூப்பிடுது. உடனே அந்த பெட்டி பிளாட்ஃபாரத்தை தாண்டி நிற்கிது. கிழவர் உடனே அந்த குரலை கேட்ட உடனே அவருக்கு சந்தோஷம் ஆனந்தம் பொங்குது. உடனே ஓடி போய் அந்த குழந்தைகிட்ட அந்த முந்திரி பருப்பு டப்பாவை நீட்டுறாரு. அந்த குழந்தை வந்து நை கோனா நை அப்படின்னு அந்த குழந்தை வந்து பெட்டியை வாங்க மாட்டேன்னு சொல்லுது. கிழவரோட வாங்கி ஓடி வந்த தம்பையா பெட்டி உயரமாக இருந்ததுனால அவனாலையும் பார்க்க முடியல. ஆனால் அவனும் பாபு பாபுன்னு கும்பி எம்பி எம்பி குதிச்சு பார்க்குறான். கிழவர் டப்பிய டப்பாவை திறந்து உனக்கு பிடிக்குமே முந்திரி பருப்பு அப்படின்னு திறந்து காட்டுறாரு. குழந்தை முந்திரி பருப்பை பார்த்த உடனே டப்பாக்குள்ளே கையை விட்டு அள்ளுறான். எல்லாம் உனக்கு தான் அப்படின்னு டப்பாவே அவங்ககிட்ட கொடுக்குறாரு. அந்த நேரத்தில் தான் வண்டிக்குள்ளே இருந்து ஒரு வடநாட்டு பெண்மணி எட்டி பார்க்குறாங்க. கோன் ஹாய் அப்படின்னு கேட்டுக்கிட்டே வராங்க. இந்த வயதானவரையும் குழந்தையும் பார்த்த உடனே யாரோ ஒரு கிழவன் தன்னுடைய குழந்தைக்கு முந்திரி பருப்பை அன்போட தாரான் அப்படிங்கிறதுல சிரிச்சுக்கிட்டே அவங்க வந்து இந்த பெட்டியை வாங்கிக்கோ அப்படின்னு அந்த பையன்கிட்ட சொல்கிறாங்க. அந்த பையன் பெட்டியை வாங்குறான். அப்போ அந்த அம்மா சொல்கிறாங்க, தாதாக்கோ நமஸ்தே கரோ பேட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே குழந்தை வந்து கிழவரை பார்த்து நமஸ்தே தாதாஜி அப்படின்னு சொல்கிறாப்புல. உடனே கிழ கிழவனாரும் பாசத்தால் அவர் வந்து கையை குவிச்சு கும்பிட்டுக்கிட்டே நமஸ்தே பாபு அப்படின்னு அவரும் கும்பிடுறாரு. வண்டி இப்போ நகர தொடங்கிருச்சு. வண்டி நகர்ந்த நகர தொடங்கும் போது தான் அவருக்கு ஞாபகத்துக்கு வருது, தன்னோட இடுப்பில் அவனுக்கு கொடுக்கறதுக்குன்னு ஒரு ரூபாய் காசை எடுத்து வச்சிருக்கிறாரு. அந்த காசை எடுத்து கொண்டு போய் குழந்தைகிட்ட நீட்டுறாரு. அதை பார்த்த உடனே அந்த வடநாட்டு பெண்மணிக்கு அவ அந்த பெண்ணோட அந்த பெண்மணியோட அப்பா ஞாபகம் வந்துருச்சு. அவர் அப்படியே அவ வந்து கண் கலங்கி அந்த மகன்கிட்ட அந்த கிழவர் கொடுக்குற ரூபாயை வாங்கிக்கோ அப்படின்னு ஹிந்தியில் சொல்கிறாப்புல. அந்த பையனும் அதை வாங்கிக்கிறான். கிழவரை பார்த்து கரம் அசைக்கிறான், கையை அசைக்கிறான். வண்டி விரைவாக கிளம்பிருச்சு. சபாபதி தூங்குறானா மீனா, எழுந்ததும் சொல்லு அப்படின்னு கிழவர் கத்துறாரு. ஆனால் வண்டி புறப்பட்டு போன சத்தத்தில் அவர் சொன்னது யார் காதுலேயும் விழுந்திருக்காது. வண்டி போய் சேர்க்க மறையும் வர தம்பையாவும் கிழவனாரும் பிளாட்ஃபாரத்திலேயே நிற்கிறாங்க. கிழவருடைய கண்களில் கண்ணீர் வழிந்து கொண்டே இருக்குது. ஆனாலும் ஒரு தடவை பாபுவை பார்த்துட்டோமேன்னு அவர் நினைக்கிறாரு. அடுத்த தடவை பாபு வரும்போது நான் இருக்கணும் இல்லையோ அப்படின்னு எப்பவும் போல் அவர் நினைக்கிறாரு. அந்த நேரத்தில் தம்பையா ஒரு தும்மல் போடுறான். இது என்னடா, இது என்ன அபசகனம் மாதிரி தும்முறானேன்னு நினைக்கிறாரு. அப்போ உடனே தம்ப தம்பையா ரெண்டாவது தும்மலும் போடுறான். உடனே ஓ பரவாயில்ல, அது சுபசகனம் ஆயிருச்சுன்னு அவர் இது பண்ணி மனம் மனசில் மனசில் அவருக்கு ஒரு திருப்தி. தம்பையாவை அவர் அப்படியே தூக்கி மார்போடு தழுவிக்கிறாரு. இனிமே பதினோரு மாதங்களும் அவன்தானே அவருக்கு துணை. அவ்வளவுதான் கதை. பேரன் மீது கொண்ட தீராத பாசத்தில் அந்த கிழவன் கிழவனினுடைய மனநிலையை இவ்வளவு அழகாக சித்தரித்திருக்கக்கூடிய ஒரு கதைதான் முன்பனியும் பின்னிலவும். இனி அடுத்த கதையுடன் சந்திப்போம். நன்றி.